ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் சூப்பரான ஒரு தேன்குழல், அதாவது உளுத்தம்பருப்பு வச்சு செய்யலாங்க. இந்த ஸ்வீட் வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாங்க. அதாவது நம்ம குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபின்னே சொல்லலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் இந்த மாதிரி தான் நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம் இந்த தேன்குழல். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாங்க. எங்கள் கிராமத்தில் இந்த தேன்குழல் பிடிக்காதவங்க யாருமே இல்லைங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ உளுத்தம்பருப்பு எடுத்து நம்ம நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டு எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றி நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க பேஸ்ட்டாக. அதாவது உளுத்தம்பருப்பு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு கரெக்டாக இந்த மாதிரி பூ மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா பொச பொசன்னு நம்ம உப்பி வருங்க உளுத்தம்பருப்பு. இப்போ பாருங்கள், கையில் வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலான்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து 1 கிலோ நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். அரை கிலோ உளுத்தம்பருப்புக்கு 1 கிலோ வெல்லம் வந்து சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இனிப்பு சுவை வந்து அதிகமாக தேவைப்படுதுங்க. அதனால் வெல்லம் வந்து வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நான் 1 கிலோ வெல்லம் வந்து தட்டி சேர்த்துக்கலாங்க. அதாவது கட்டி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து கல் தூசி இல்லாமல் இருக்கணுங்க வெல்லம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு அரை சொம்பு சேர்த்துக்கலாங்க 1 கிலோ வெல்லத்துக்கு. அதாவது வெள்ளைப்பாகுல வந்து நம்ம வந்து இந்த தேன்குழல் வந்து ஊறணும் இல்லைங்களா, அதுக்காக நம்ம வந்து அரை சொம்பு தண்ணி வந்து சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. பாகு ஸ்டேஜுக்கு, வெள்ளைப்பாகு ஸ்டேஜ் வர அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நடக்கட்டுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேன்குழல் செய்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம் முறுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உளுத்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம குழல் ஒன்று இருக்குது, தேன் குழல், அது சுடுவோங்க இல்லைங்களா, அதாவது முறுக்கு குழல், தேன் குழல், இதெல்லாம் ஒரே குழலாக நமக்கு கிடைக்கும் கிராமத்தில். இப்போ அதில் தான் நம்ம அதில் 3 ஹோல்ஸ் இருக்குங்க. அதில் வந்து நம்ம உளுத்த மாவுகளை வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா மேலே வந்து வரும். அதனால் கரெக்டான ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஏலக்காய் வந்து 4 தட்டி போட்டுக்கலாம், இல்லைன்னா ஏலக்காய் தூள் கூட சேர்த்து போட்டுக்கலாங்க. இன்னும் வாசனையாக இருக்குங்க இந்த தேன்குழல். இப்போ வந்து இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் வந்து காஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கு குழலில் வந்து நம்ம ப்ரெஷ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நம்மளுடைய முறுக்கு குழல் அந்த இதை வந்து செஞ்சு எடுத்துக்கலாங்க. தேங்குழல் செய்கிறதுக்கு நமக்கு தேவையான வடிவத்தில் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். நமக்கு குட்டியாக வேணாலும் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா லாங்காக வேணாலும் செஞ்சுக்கலாங்க. அதாவது நம்ம யூஸ் பண்ண எண்ணெய் கவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எண்ணெய் கவரில் லைட்டாக கட் பண்ணி விட்டு லைட்டாக அந்த ஓரத்தில் வந்து நமக்கு ஹோல்ஸ் கிடைக்கும். சின்ன ஹோல்ஸாக கட் பண்ணி நம்ம அதில் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்து நம்ம சின்ன சின்ன ஜிலேபி மாதிரி கூட நம்ம போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் காஞ்சிச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சமாக சேர்த்து பார்த்தோம்னா நமக்கு வந்து அந்த உளுத்த மாவு கொஞ்சம் சேர்த்து பார்த்தோம்னா நமக்கு நல்லா பொரிஞ்சு மேலே வரும். அதாவது கொஞ்சம் எண்ணெயே காயலைங்க. இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு ரெண்டாவது டைம் போடும்போது எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேன்குழலுக்கு தேவையான உளுத்தம் வடிவம் வந்து நம்ம சேர்த்தாச்சு. இப்போ வந்து இது நல்லா வேக விடணுங்க. அதாவது உளுத்தம்பருப்பு பொறுத்த வரைக்கும் மேலே மட்டும்தான் வேகும், உள்ளே வேகாது. அதனால் ஓரளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்து சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம், சுவையாக இருக்குன்னே சொல்லலாம். அதாவது ஒரு ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா 6 மினிட்ஸ் ஆகும், இன்னொரு சைடு ஒரு 6 மினிட்ஸ் ஆகுங்க. டைமிங் எடுக்குங்க. பட் ஆனால் நல்லா வேக வச்சு சாப்பிட்றதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, ஹெல்த்து தான் நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க, வெள்ளைப்பாகு. அது வந்து ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆற விட்டு வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம சுட சுட எடுத்து நம்ம வந்து இந்த தேன் குழலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். உளுத்த முருகுகளை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது பாகில் ஊறி நமக்கு வந்து சூப்பரான தேங்குழல் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னே சொல்லலாங்க. இப்போ இது என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து ஒரு குண்டாவில் வந்து நம்ம மாற்றிக்கலாங்க. அதாவது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இனிப்பு வந்து அதிகமாக வேணும்னா நம்ம பாகு வெள்ளை பாகுலேயே நம்ம செஞ்சுக்கலாம். பட் வந்து நம்ம இனிப்பு வந்து லைட்டாக வேணும்னா நம்ம இந்த மாதிரி ஆன் the ஸ்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக முக்கி டிப் பண்ணி 2 மினிட்ஸ் விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். லைட்டான ஸ்வீட்டில் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம் தேங்குழல். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த மாதிரி தேன்குழலை வந்து நம்ம சுற்றி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது ப்ரௌன் சுகர் வேணுனாலும் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணிக்கலாம் தேன் குழலுக்கு. இல்லைனா ஒயிட் சுகர் உங்களுக்கு பிடிக்குன்னா ஒயிட் சுகரில் கூட சுகர் சிரப்பை வந்து ரெடி பண்ணி நம்ம தேன் குழல் வந்து செஞ்சுக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அது வந்து நான் இன்னொரு நாளைக்கு நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெள்ளைப்பாகுல எப்படி செஞ்சு சாப்பிட்லான்றதையும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஆனால் சுகர் சிரப்பை விட நம்ம வெள்ளை சிரப்பில் செய்யும்போது டேஸ்ட்டு இன்னும் அல்டிமேட்டாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த மாதிரி தேன்குழல் நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் இருக்கிற குழந்தைகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளஸ் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு வந்து பல் இருக்குதோ இல்லையோ, அதாவது வயசானவர்கள் அவங்க வந்து இன்னும் சாஃப்டாக இந்த தேன்குழல் வந்து சாஃப்டாக ஊறி நமக்கு கிடைக்கும்போது அவங்களும் திருப்தியாக சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க திருப்தியாக சாப்பிட்டா தான் நம்ம ஒரு வீட்டில் ஸ்வீட் செய்யும்போது நமக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதாவது நாம் செய்கிறத வந்து அடுத்தவங்க விரும்பி சாப்பிடும்போது அதில் கிடைக்கின்ற சந்தோஷம் வந்து வேறு எதுலையுமே கிடைக்காதுங்க. அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க இன்னும் திருப்தியாக சாப்பிடுவாங்க. ப்ளஸ் நமக்கு பாராட்டும் கிடைக்கும். இன்னும் என்ன சொல்கிறது, நம்ம ஆரோக்கியம் சீராகுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்மளால் சமைக்கவே முடியாதுங்க. நம்ம இஷ்டப்பட்டு செஞ்சால் மட்டும்தாங்க சமையலில் வந்து நம்ம சாதிக்க முடியும். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அனுபவங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மேன்மேலும் நம்ம வந்து டேஸ்ட்டாக செய்ய வைக்கும் இந்த சமையலில். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழில் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நம்ம இஷ்டப்பட்டு செய்யும்போது அதனுடைய பலனே பல மடங்கு இருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு நான் என்னுடைய வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளை மீண்டும் சூப்பரான ஒரு டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. பாய்.